இல்லற இயல் அதிகாரம் ஐந்து. இல்வாழ்க்கை. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றின் போய்ப் பெறுவதெவன்? அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றின் போய்ப் பெறுவதெவன்? பொருள் விளக்கம். இவ்வுலகில் வாழும் மனிதர்கள் அவர்கள் இல்லத்தை அறவழியில் நடத்தி வந்தால் அவர்களுக்கு தேவையான அனைத்தும் தானாகவே கிடைக்கும். அவர்கள் வேறு வழியில் சென்று பெற வேண்டிய அவசியம் எதுவும் இருக்காது. ஒருவர் இவ்வுலகில் வாழும் பொழுது அவர் அவர் வாழ்க்கை நடத்துவதற்கு தேவையான பொருள், மேலும் தமது சந்ததிகள் மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கு தேவையான பொருள் ஈட்டுவதையும் குறிக்கோளாக கொண்டிருப்பார்கள். மேலும் அவர்களுடைய வாழ்க்கைக்கு பிறகு சிறப்புகளையும் அவர் பெரும் புகழும் நிலைத்திருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். அவ்வாறு பொருளையும் புகழையும் சிறப்புகளையும் பெற விரும்புபவர்கள் தங்கள் இல்லற வாழ்க்கையை அறவழியில் நடத்த வேண்டும். அறவழி என்பது தாம் நேர்மையான வழியில் ஈட்டிய பொருட்களை தானும் உண்டு தன் சுற்றத்தார் மற்றும் உறவினர்கள் நண்பின நண்பர்களுக்கு கொடுத்து தமது சந்ததியும் பகிர்ந்து உண்டு வாழ வேண்டும். மேலும் அனைத்து உயிர்களிடத்திலும் அன்புடன் பழக வேண்டும். எவர் ஒருவர் அவ்வாறு தம் இல்வாழ்க்கையை அமைத்து கொண்டு அறவழியில் நேர்மையாக குடும்பத்தை நடத்துகிறாரோ அவருக்கு தேவையான பொருளும் சிறப்புகளும் புகழும் தானாகவே தேடி வரும். அறநெறியில் வாழ்பவர்கள் வேறு எந்த மார்க்கத்தையும் தேட வேண்டி இருக்காது என்பதையே வள்ளுவ பெருந்தகை இக்குறளின் மூலம் விளக்கியுள்ளார். எனவே நாமும் அறவழியில் இல்வாழ்க்கையை அமைத்து அனைத்து உயிர்களிடத்திலும் அன்புடன் பழகி நாம் ஈட்டக்கூடிய பொருட்களை நம் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் சுற்றத்தாருடன் அவர்களுக்கு தேவைப்படும் பொழுது பகிர்ந்து கொடுத்து வாழ்ந்தால் நமது வாழ்க்கை இன்பமாகவும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். மேலும் நாம் பெறும் புகழானது நம் இறப்பிற்கு பிறகும் நிலைத்திருக்கும். அந்த அறநெறி வாழ்க்கையை வாழ்வோமாக.